மாடு படிப்பு எங்க வேண்டாலும் படிக்கலாம்.
எங்க படிக்கிறது? என்ன மாடு வேணும், மாடு திருன்னு போறதுக்காக படிக்கிறீங்க. இங்க இங்க வந்து கொள்ளைக்காட்டுல வந்து மாடு மே பார்த்தா
என்ன நைனா அசிங்கப்படுத்துறா?
என்ன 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 நைனா?
என் தாத்தாலாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருந்தா நீ வாயை திறந்துருப்பியா?
ஆ ஆ வாழ ஆட்டுவாங்க. ஆ சொல்லுவாங்க, உன் தாத்தன் போயிட்டாயா போய் ஏய்ப்பு, நான் உன் தாத்தன் செத்துட்டேன்றான். ஆ செத்துண்டா போய் ஏத்தாயா?
செத்துட்டுன்றதால தான் நீ ஆடுற. கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுற.
ஏய் ஏய் குடும்பம் இங்க வந்து ஆடாத வச்சுக்காத.
கிட்டு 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 ஆடுற.
மாடுப்பா ஐயக்கா அப்படின்னு பேசுறேன். மாடுப்பா ஐயக்கா அப்படின்னு பேசுறேன்.
ஆ
விட்டானா பலார் பலார் இழுத்துருவான். இங்க வந்து ஆடா வர திருட்டால மாடு பிடிக்காதடா. போடா போடா எடு போடா போடா எடு போடா போடா.
இப்ப எதுக்கு தள்ளி விடுற?
பிடிக்கிறா
மாடு மேய்த்து கொண்டிருந்த மர்ம நபரை மாடு எட்டி உதைத்ததால் முட்டி கூட போடாமல் செத்து கிடக்கிறார் குமரகுரு.
என்ன ஊர் பாணியா இங்க வந்து படிக்கிறா?
என்ன ஒருப்பா இங்க வந்து படிக்கிறேன்னு கேட்ட நபரை அந்த நபர் என்ன என்ன என்ன
என்ன இங்கே தான் படிக்கணுமா? இங்கே தான் படிக்கணுமா? கொல்லி இல்லை மாடு மேய்க்கிற இடத்துல? ஆ
மாடு படிப்பு எங்க வேண்டாலும் படிக்கலாம்.
எங்கே படிக்கிறது? என்ன மாடு வேணும், மாடு திருன்னு போகிறதுக்காக படிக்கிறீங்க. இங்கே இங்கே வந்து கொள்ளைக்காட்டில் வந்து மாடு மே பார்த்தா ஆ என்ன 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 நைனா என்ன நைனான்னு பேசுற?
என்ன நைனா அசிங்கப்படுத்துறா? ஆ படிக்கிற பையனை என்கரேஜ் பண்ண.
இங்கே என்ன வேலை உனக்கு?
உன் பேர புள்ளையா இருந்தா நீ இப்படி சும்மா ஆடுவியா?
என்ன பேர பிள்ளை பேர பிள்ளைங்க வந்து படிக்குமா? இங்கே வந்து படிக்குமா?
என்ன எது கோவப்படுற?
யார் கோபப்படுவாங்க? இங்கே என்ன காரணம்? நீ ஏன் வந்து படிக்கிறா? இங்கே ஏன் வந்து படிக்கிறா?
இங்க
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
நீ எங்கப்பா படிக்கணுமா படி.
நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர் படித்து கொண்டிருந்த மாணவனை தகாத வார்த்தையில் திட்டியதால் தாத்தா வராரு கதற போ கதற விட போறாரு என்று பாட்டு பாடி ஆட போகிறார்.
ஆ இல்லையா?
என்னை பார்த்துருக்கியா? யார் மோவன் நானு?
தெரியாதா?
சாரி, எனக்கு தெரியாது.
யார் மோவன்? என் என் தாத்தாலாம் உன்னை அடிச்சு கதற விட்டுக்கிறாராம்.
யார் மகனு எனக்கு தெரியாதா? அது ஆறு அடிக்குது. ஆறு உன் தாத்தா தான் கையில் பண்ண சொல்லிக்கிறாங்க.
என் தாத்தா எங்கள் ஆயா சொல்லிக்கிறாங்க.
ஆயா வாயா எங்கிருந்து வந்தா?
ஆ எங்க இருந்து வந்தா?
எங்கிருந்து வந்தா உங்க ஆயான்றா?
எங்கள் ஆயாவோட வயிற்றுலேருந்து வந்தா?
எங் எங்கிருந்து வந்தா?
ஆ உன் பேர் உன் பேர் என்ன அதை சொல்லு.
ஓ வாயா ஆறு பேர் என்ன தெரியுமா உனக்கு? பேர் உன் பேர் என்னடா?
என் பேர் வந்து யார் தெரியுமா?
உன் பேர் என்ன?
என் பேர் தர்மடி தர்மா.
என்ன தர்மடி தர்மா?
ஆ மாயக்கண்ணா.
ஆ நான் மாயாக்கண்ணன் தெரியுமா? ஆ ஆ
எனக்கு இன்னொரு பேரு இருக்கு, என் கவுண்டர் ஏகாம்பரம்.
இங்கே கொள்ளையாட்டில் என்ன மாட்டுக்கிட்டேன் வந்து படி மாடு புட்டுன்னு போட்டுறாக்க வந்துக்கிறியா?
என்னை பார்த்தா மாடு திருட மாரி தெரியுதா?
ஆமாம், மாடு மாதிரி தான் பேசுகிறேன். ஆ எந்த மாட்டை எந்த மாட்டு மேலே தெரியும்?
எந்த மாடு திருடுனாங்க?
இங்கே என்ன வேலை? படிக்கிற மாதிரி மாட்டை ஓட்டின்னு போகலான்னு பார்க்குறியா?
என்ன மாடு திருடுன்னு அசிங்கப்படுத்துறியா?
என்ன என்ன அசிங்கப்படுத்துறா? என்ன அசிங்கப்படுத்துறா?
தாத்தா நான் வந்து நியாயத்துக்கு நேர்மைக்கு கட்டுப்படுற ஒரே ஜீவன்.
எங்க இங்கே நான் இல்லை, நீங்கள் வந்துட்டா சந்தேகம்டா எனக்கு.
அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தப்படாது.
நீ மாடு புட்டுன்னு போகிறதே இல்லை.
என்னை பார்த்து சின்ன வயசுல பார்த்ததுல
என்ன எங்கே பார்த்த ஒன்று? நான் நான் சின்ன வயசுல பார்த்த உடனே குடு பார்த்த அப்புறம் பட்டாருன்னு வந்து பேசுகிறேங்க வந்து. ஆ என்ன என்ன நைனா என்ன இங்கே ஆனா கொல்லி வந்து படிக்கிற, ஓ மாட்டுக்கிட்டியா வந்து படிக்கிற, மாடு புடிச்சு போகிறதுக்காக படிக்கிறியா?
என்ன நைனா படி.
ஆ என்ன என்ன பேசுகிற?
என்ன நீ இப்படியெல்லாம் பேசின்னு இருக்கா? மாடு பிடிச்சின்னெல்லாம் போகல. இங்கே பாரு, ஒன்றும் கிடையாது. இது யார் மாடு?
ஏன் மாடு?
உன் மாடு. அது யார் மாடு?
ஆ அது ஏன் மாடு?
அது ரெண்டு மாடு ஒன்றுதா?
ஆமாம்.
சரி, இப்போ எவ்வளோ நேரங்க மாடு மேய்ப்ப?
ஏன் நான் இங்கே ராய் வரைக்கும் தான் மேய்ப்பேன், விடிய விட தான் மேய்ப்பேன். நீ என்ன கேட்குறாள்?
சாப்பிட்றதுக்கு என்ன போக முடியுமா?
யாராவ முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
ஒரு நாள் மாடு அறுத்து போய் போய் எப்படியா மாடை பிடிப்ப நீ? மாடு பிடிப்பியா? இப்போ நீ அவுத்து விட்டுட்டியா?
நைனா
அவுத்து புட்டுன்னு போகிறதுக்காக நீ அவுத்து விட்டியா? ஆ என்ன நாயிடா என்ன நாயிடா என்ன பேசுகிற?
நைனா எனக்கு வந்து இப்படி பிடிக்காது நைனா. நீ வந்து என் தாத்தாவுக்கு பண்ண துரோகத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்?
என்ன தாத்தா? உன் தாத்தா என்ன வாங்கி கொடுத்தான்? உன் தாத்தா என்னடா வாங்கி கொடுத்தான்?
என் தா தாத்தா சரக்கு வாங்கி கொடுத்தான், அப்படியே வாங்கி வாங்கி முடக்கு முடக்கணும் குடிச்சாம.
யாருக்கு என்ன பேசுகிற? எங்கே உன் தாத்தா எங்கே சரக்கு வாங்கி கொடுத்தான்? ஆ குடிப்பா குடிப்பா.
என் தாத்தாவை தான் இப்படி அழிச்சிட்ட.
ஆமாம், நீ வாங்கி உன் தாத்தா வாங்கி கொடுத்தாண்டா நான் குடிப்பா.
ஆமாம், என் தாத்தா பேர் தெரியுமா உனக்கு?
அடா அப்புறம் அப்படி குடிக்க போறியாப்பா? என்ன உன் தாத்தா பேர் யார் யாருக்கு தெரியும்?
என் தாத்தா தெரியுமா தெரியாதா உனக்கு?
உன் தாத்தா யாருக்கு பேர் தெரியும்?
என் தாத்தா தெரியாதா உனக்கு?
எங்கே தெரியும் உன் தாத்தா பேர் சொல்லு.
என் தாத்தா பேர் மகாலிங்கம்.
ஆ மகாலினா யாருக்கு கேட்க? பயமா இருக்குதா?
மகாலிங்கம் மகாலிங்கம்னா கிட்டு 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 நட்டுக்குதாப்ல.
பயமா இருக்குதாடா? ஆ நடுங்குடா நடுங்க. உன் தாத்தா போய் ஈர்த்தாயா? ஒன்னே அவனு சேர்த்து வச்சு வாதிப்பா, ஒன்னே அவனு சேர்த்து வச்சு வாதிப்பா.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என் தாத்தா செத்துட்டான், அதனால பேசுற.
ஆ சேர்த்துட்டா. ஆமா, உன் தாத்தா சேர்த்து போய் உயிரா ஏப்பினாடா போய் ஏப்பினா போய் உன் தாத்தா வாங்கி கொடுத்தேன் நான்.
செத்துட்டான், எப்படி எழுப்புறது? நான் ஒன்றும் கிடையாது, நான் படித்தேன்.
இல்லை என்ன படிச்சு எங்கே படிக்கிறது?
படி ஏன்
மாட்டுக்கிட்ட வந்து படிக்கிறாங்க, மாட்டுக்கிட்ட வந்து படிக்கிறாங்க. மாடு புட்டுன்னு போகிறதுக்காக படிக்கிற மாடு புட்டுன்னு போகலான்னு ஆ அது என் பேர பிள்ளையா இங்கே வரும் இங்கே வரும்.
அப்போ உன் பேர புள்ள படிக்கலாமா? ஆ நைனா, நீ யாருன்னு தெரியாம பேசுற.
ஆ ஏ நீ யாரு?
நான் யாரு?
நீ யாருந்தா தான் எனக்கு என்னடா?
ஆ நான் யாருன்னு உனக்கு தெ தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நீ இருக்க மாட்ட.
எனக்கு என்ன? ஏ யாரா தான் என்ன எனக்கு என்னடான்றேன். ஏ தெரிஞ்சா என்ன பண்ணிடுவா?
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா.
தெரிஞ்சா என்ன பண்ணிடுவா? போவான் இப்போ ஆளு போயிட்டா பார்ப்போம். ஆள் என்னடா பண்ணிவிடுவ நீ?
யாரு? என் பங்காளி வந்தானா உன் பங்காளி எல்லாம் தாங்காது.
என்ன பண்ணிடுவா? உன் பங்காளியெல்லாம் என்ன ஒன்றும் பண்ணிட முடியாதுடா.
ஏன் என் பங்காளி என் பங்காளி வந்தானா உன் பங்காளி நிமிந்து கூட பார்க்க முடியாது.
உன் பங்காளியா ஏய் உன் பங்காளி என்ன ஒன்றும் பண்ணிட முடியாதுடா. போய் இட்டுவா பார்ப்போம். இட்டும் போடா.
நாங்கெல்லாம் வந்தோன்னா அப்படியே ஒன்
உன் பங்காளிக்கு உதவியும் உனக்கு உதவியும்டா.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
என்ன பாருங்க.
என் பங்காளி கூட்டின்னு வரத்தா?
ஆ கூட்டுவாய போய போய் கூட்டு வாடா.
எங்க எத்தனை தலை கட்டுனாங்க?
எத்தனை தலை கட்டா தான் இருக்குமா?
நீ எத்தனை நீ எத்தனை தலை கட்டியா?
உன் நீ உனக்கு எத்தனை பேர் தலை கட்டுற?
யார் நாட்டாம ஊர்ல?
யாரா? நான் நாட்டாமக்காரன்டா ஊரில்.
யார் நாட்டகம்?
நானா நாம மாடு சொந்த மாடு மேய்க்கிறோம்.
நாட்டாமக்காரன் எதுக்கு மாடு மேய்க்கிறா? மாடு மேய்க்கிறோம். நாட்டகம் நாட்டகாரன் ஏன்னா மாடு மேய்ப்பேனா?
ஏய் நாட்டு மாடு சொந்த மாட்டை மேய்க்கிறோம். நீ என்னடா கேட்குறா?
நீ மாடு மேய்க்கிற, நீ நாட்டாம கீட்டாம ஏன் த நாங்களாம் நீ என்ன ஒரு நாட்டாம?
நீ என்ன கேட்குறா? இல்லையா?
எத்தனை பேர் உன் பேச்சு கேட்பான்?
ஓ நீ எத்தனை ஒரு நாட்டம் எத்தனை நாட்டம் மாட்டா ஏற்றுவாயா?
என்ன
ஏற்றுவாயா? ஏற்றுன்னு போய் ஏற்றுனாடா பாப்பா. என்ன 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 என்னன்றா?
என்ன வம்பு இழுக்கலான்னு வந்துக்கிறியா?
யாரு
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
நீ வம்பிக்கிற வந்துக்கிற மாட்டுக்கு வந்து மாடு மேய்க்கிற இடத்துல படிச்சிக்கின்னு மாட்டை பிடிக்கலாமா? எந்த இப்படி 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 இப்படின்னு பார்த்துக்கின்னு மாட்டை பிடிக்கலான்னு பார்க்குறியா?
ஏ பாரு, ஒரு வார்த்தை சொன்னா இறங்கிடுவானுவ, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ இறங்குமா? ஓ ஆ பண்ண முடியாதா? ஒரு விட்டானா நாடு யாரையும் விழுந்துருவாங்க. என்ன பேசுங்க? இங்கே வந்து பேசிக்கின்னு மாட்டுக்கிட்ட பேசிக்கின்னு மாடு புட்டுன்னு போகலான்னு இது திருட்டாக வந்துடலான்னு கேட்டியா நீ?
யாரு என்னை பார்த்து திட்டு பயமேத்தா?
நீ நீ திட்டாக வந்துட்டாங்க.
அப்புறம் கொண்டாடி ஈக்க போகிறான்.
என் தாத்தாலாம் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருந்தா நீ வாயை திறந்துருப்பியா?
ஆ ஆ வாழ ஆட்டு ஆ சொல்லுவாங்க, உன் தாத்தன் போயிட்டாயா போய் ஏய்ப்பு, நான் உன் தாத்தன் செத்துட்டேன்றான். ஆ செத்துட்டா போய் ஏத்தாயா?
செத்துட்டுன்றதால தான் நீ ஆடுற. கிட்டு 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 கிட்டு
ஏய் ஏய் குடும்பம் இங்கே வந்து ஆடாத வச்சுக்காத மாட்டுப்பா ஐயப்பா அப்படின்னு பேசுகிறேன்.
கிட்டுன்னு ஆடுற. கிட்டு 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 ஆடுற.
மாட்டுப்பா ஐயப்பா அப்படின்னு பேசுகிறேன். ஆடாத விட்டானா பலார் பலார் ஏற்றுருவான்.
ஆ
மாடுக்கிட்டு வந்து மாட்டுக்கிட்டு வந்து பேசுகிறேன்.
சரி,
மாட்டுக்கிட்டு வந்து திட்டு திட்டு பையன் நான். ஆ திட்டு பையனடா, திட்டு பையனடா நீ கம்யூனிட்டி.
யார் திட்டு பையா? என்ன ஜோடி போட்டுக்குமா? உன் பணத்துக்கு என் பணத்துக்கும் ஜோடி போட்டுக்குமா?
ஏன் ஏன்டா என் படத்துக்கு நீ தேடி போட போகிற? ஏன்டா போட போகிற?
உன் பணம் பெருசாயா உன் பணம் பெருசா என் பணம் பெருசான்னு பார்த்துணுமா?
ஏன் போட போகிறாரு? ஏன்டா போட போகிற? உன் பணத்தை போடா, உன் பணத்தை நாய் போச்சு போடா, பணத்தை நாய் போச்சு போடா போடா.
ஆ ஆ பணம் வச்சுக்கலாமா?
எந்த பணத்தை வந்து பேசுகிற?
சும்மா ஒரு பத்து தலைக்காட்டு வச்சுக்கின்னு என்ன வித்த காட்டுறா?
பணம் யாரு நீ வித்து காட்ட நான் வித்து காட்டினாடா?
ஆ
போடா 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 பேசுகிற. போடா வேணுச்ச ஒரே வார்த்தையில் போடா போடா போட போடா வேற வார்த்தையில் பேசுற.
என்ன எதுக்கு திருவிழாவுக்கு கோயிலுக்கு வரி தர மாட்டேமே நீ? திருவிழாவுக்கு கோயிலுக்கு வரி தெரியும் நீ ஃபஸ்ட்டு?
ஆ நீ கொடுப்பா வரியா?
ஆ வரி குடிக்கலையாமே.
நீ கொடுப்படா கோயிலுக்கு வரியா? நீ கொடுப்பா, நீ கொடுப்படா நீ வரியா?
ஆ நாட்டாம நாட்டாம நாட்டாமன்னு வரி வாங்கி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போறேன், மங்களம் பண்ணிட்டு போறியாமே.
உங்க பண்ண ஒன்று ஒன்று நான் பேசுகிறேன். யாரியா? ஏய் நாட்டாமக்காரன் என்னடா நீ என்னடா சத்தம் வர?
ஆ
என் ஊருக்கு நான் நாட்டாமக்காரன்டா, நீ என்ன கேட்குற?
ஆ
இங்கே வந்து ஏன்டா வர? திருச்சால மாடு பிடிக்கவடா. போடா போடா எடு போடா போடா எடு போடா போடா
இப்போ எதுக்கு தள்ளி விட்ற?
பிடிக்கிறா. என்ன எதுக்கு தள்ளி விட்றா? நீ வந்து நான் மாடு பேசுகிற இங்கே படிச்சுக்கின்னு இப்படி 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 பார்க்குற.
பார்த்தது ஒரு குத்தமா?
என்ன பார்த்துட்டு வர? புத்தின் போலான்னு பார்க்குறியா ராத்திரில?
எது ராத்திரியில் வந்து பிடிச்சிட்டு போகிறான்.
ஆ புத்தின் போலான்னு பார்க்குறியா?
என் வீட்டில் பத்து பேர் வேலைக்கு வச்சுக்கிறேன் நான்.
ஆ பத்து பேர் ஆ வச்சிருந்தா யாருக்காக்கா?
ஆ
ஆ பத்து பேர் வச்சிருந்தா யாருக்காக்குடா?
என் ஊரில் நான் திருவிழா நடத்துவேன், நான் திருவிழா நடத்துவேன்.
யாருக்காக்கா? உன் ஊரில் நீ திருவிழா நடத்தா போய் பார்த்துக்கலாம். என் ஊரில் நீ திருவிழா நடத்த முடியாதா? போடா போடா போ.
ஏதோ என் ஆயா போகிற
ஏய் போடான்னு நான் அப்புறம் பேசுனா அப்புறம் உதத்தான் கொஞ்சம் இனிமேட்டு. போடா. மாட்டுக்கிட்ட மாட்டுக்கிட்ட வந்து படிச்சுக்கின்னு இப்படி இப்படி மாட்டை பார்க்குறான், சுத்தின்னு போகிறதுக்கு சுத்தின்னு போகிறதுக்கு பார்க்குறான் போகிறான். ஏய் போடா, அங்கே என்ன பார்க்குறா? போடா இருந்தாலும் இருந்தாங்க போடா.
தலை மாடு உன் ஓனரை ஒழுங்காக இருக்க சொல்லு.
ஏய் போடா அப்படின்னால
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
யார் யாரையா மாட்டுக்கிட்ட சொல்கிறா?
ஆ உனக்கு வைக்க கூட போட தெரியாத ஒன்றும் கிடையாது.
ஏய் ஏய் போடா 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 வந்து இதான் பேசுகிற நீ.
நீ வந்து உன்னை ஏமாத்தின்னு இருக்கிறாரு அந்த ஆள். ஆ ஒரு வேளை உனக்கு சோறு போட்டுருப்பாரா?
ஆ சோறு போடா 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 மாட்டுக்கிட்ட பேசுகிறா.
என் கூட வா, உன்னை கண்கலம் வச்சு பார்த்துக்கிறேன்.
நீ என்னடா பேசுகிற? போடா உங்க சோறு போடா.
என் கூட வா பார்த்துக்க.
நான் சோறு
நான் உனக்கு மூணு வேளையும் சோறு போடுறேன், தண்ணி வைக்கிறேன்.
போடுவா போடுவா தண்ணி வைப்படா. நீ ஏன்டா ஏமாட்டி நீ தண்ணி வைக்க போற?
நைட்டு வரேன்,
ஏய் நீ ஏன்டா ஏமாட்டி தண்ணி வைக்க போற? நைட்டுக்கு எதுக்கு நீ வர மாதிரி புட்டின் போகிறதுக்காக வரியா?
நைட்டு வர கூப்பிட்டு போகிறேன்.
புட்டின் போகிறதுக்காக வரியாடா?
ரெண்டு பேர் நிற்போம்.
ஏய் போலீஸில் வந்து உதவாத உதவி சொல்லுவேன் நான் ஒன்று.
போலீஸா?
போலீஸ் வந்து உதவாத உதவி சொல்லுவேன் நான்.
சரி நீ இல்லை நான் நிற்போம். மாடு யாருக்கிட்ட வருதோ அவங்களுக்கு சொந்தம்.
ஏய் என்ன பண்ணிக்கணும்? வரும் மாடியா வண்டிட்டு வருமா?
ஆ
வரணுமா? திருத்தாள் புட்டு மாட்டுக்கு வருமா?
என்னண்ணா என்ன உனக்கு எனக்கு நான் இல்லை வாய்க்கா தகராறு நம்ம ரெண்டு பேருக்கு பிரியலையா?
என்ன என்ன நைனா, என்ன நைனா? என்னடா நைனா? என்ன வாங்க தவிர இங்கே ஏன்டா வந்து படிக்கிறவங்க வந்து?
நான் தெரியாம கேட்குறேன்.
ஏய்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் கந்த வாயிரம் மணிக்கா.